ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதில் வந்து நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த பல்லக் பஞ்சாயத்து தாங்க பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த பல்லக் பஞ்சாயத்துன்னு சொல்லும்போது இந்த டாஸ்கோட மெயினே வந்து அந்த பல்லக் பஞ்சாயத்து தாங்க. ஸோ அதை வந்து எப்படி வந்து தீபக் ட்ரிகர் பண்ணார், பாய்ஸ் டீம் ஃபுல்லாக வந்து என்ன சொல்கிறது, பாய்ஸ் டீம் ஃபுல்லாக வந்து கேர்ள்ஸ் டீமை புள்ளி பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த பஞ்சாயத்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இது வந்து பிக் பாஸுமே வந்து அந்த ஷோ கம்ப்ளீட் ஆகும்போது பார்த்திங்கன்னா சாமர்த்தியமாக வச்சுக்கிட்டாங்க. கிரீடம் எடுத்து வச்சது, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பல்லக்கு எடுத்து வச்சது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இதை கேர்ள்ஸ் டீம் பண்ணியிருந்தா திருட்டுத்தனமாக விளையாடினாங்க, இல்லைனா வந்து என்ன சொல்கிறது, திருடி திருடி இவங்க அவங்க சைடில் இருக்க பொருள்லாம் இவங்க திருடும் போது அது ஸ்மார்ட்டுன்னு ஆயிடுது. அதே இவங்க எடுத்து வைக்கலாம், அந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமாக நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு பண்ணும்போது ஜெஃப்ரிலாம் ட்ரிகர் பண்ணதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் தீபக்கும் வந்து இந்த டாஸ்க் சௌந்தர்யாக்கெலாம் நேற்று கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் நாட்டில் வந்து நேர்மை இல்லை, உண்மை இல்லை, தைரியம் இல்லை அப்படின்லாம் சொல்லி ப்ரோவோக் பண்ணதை பார்க்க முடிஞ்சுது. அது என்ன பாய்ஸ் பண்ணும்போது ஒரு டாஸ்க்கை சுவாரஸ்யமாக பண்ணுறதுக்காக அவங்க திருடலாம், இல்லைனா வந்துட்டு அது சுவாரஸ்யமாக பண்ணுறதுக்காக என்ன வேணால் பண்ணலாம், பர்சனல் அட்டாக் பண்ணலாம், செய்யலாம். ஆனால் அதே கேர்ள்ஸ் வந்து ஸ்ட்ராட்டஜியாக யூஸ் பண்ணாலும் இல்லை அந்த டாஸ்கோட சுவாரஸ்யத்துக்கு யூஸ் பண்ணாலும், ஆனால் கேர்ள்ஸ் வந்து நேர்மையாக ஆடலை, இல்லைனா வந்துட்டு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து வின் பண்ணாங்க, அதை வந்து ஏன் நேர்மையாக ஆடி இருக்கலாம்ல அப்படிலாம் சொல்லுமே. ஜெஃப்ரி இந்த இடத்துல மஞ்சரி அப்படி தான் ட்ரிகர் பண்ணார். பாய்ஸ் ஃபுல்லாக கிட்டத்தட்ட புள்ளி பண்ணி தான் இந்த டாஸ்க்கை வின் பண்ணாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஃபுல்லாக டாமினேஷன் இருந்தது, அப்புறம் வந்து பர்சனல் அட்டாக் இருந்தது, எல்லாமே வந்து அதுவும் தீபக் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டாஸ்க்கை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டார். நான் நேற்று வீடியோஸில் கூட சொல்லியிருப்பேன், தீபக் தான் இந்த டாஸ்கோட ஃபுல் வந்து ஓனர்ஷிப் எடுத்த மாதிரி தான் பண்ணாரே தவிர, முத்து வந்து ஸ்டார்டிங்கில் அவர் வந்து பைத்தியக்காரன், தெளிவில்லாதவன் அப்படின்ற மாதிரி ரோல் தானே எடுத்திருக்காரு பிரஜையா. ஆனால் எல்லா இடத்துலையும் அவரோட பார்ட்டி இருந்தது, அது தெளிவாக இருக்கிற மாதிரி ஒரு ஆளாக தானே இருக்கிறாரு. அப்புறம் எப்படி அவர் பைத்தியக்காரர் தனமாக ஒரு தெளிவில்லாத ஒரு பிரஜையா அப்படின்னு சொல்கிற மாதிரி தன்னை அசைன் பண்ணிக்குவார். அப்போ அவர் அந்த கேரக்டராகவே இல்லையே. எங்கே தெளிவாக வந்து டாஸ்க் கொடுக்கும் போதெல்லாம் வந்து அவர் தான் வந்து பேசுகிறாரு. இப்போ வந்து அந்த பல்லக் பஞ்சாயத்துலலாம் முக்கால்வாசி பேசுனது பார்த்தீங்கன்னா முத்து தான் முன்னாடி இருந்து பேசுகிறாரு. முத்து தீபக் பேசுகிறாங்க. நேற்று வந்து ரயன் தீபக் பேசுனாங்க. தீபக் எல்லா இடத்துலையும் இருந்தார். ஆனால் தேவைப்படும் போது ரயனை, தேவைப்படும் போது முத்துவன் அப்படின்னு எடுத்துக்கிட்டு அவர் பேசும்போது இந்த டாஸ்க்கு ஃபுல்லாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது தீபக் தான். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நேற்று வந்து தீபக் பண்ண அந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது இந்த டாஸ்கில் ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிறத ஓன் பண்ணிட்டாருன்னா நெக்ஸ்ட் வீக் கேப்டன்சிக்கான விஷயத்தை பண்ணுறதுக்கு தான் அவர் பிளான் பண்ணியிருக்காரோ அப்படின்னு தோணுச்சு. கரெக்டாக அதான் நடந்திருக்கு. பெஸ்ட் பர்ஃபார்மரில் தீபக்கை தான் பாய்ஸ் டீம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. கேப்டன்சியும் வந்து அவருக்கு கிடச்சிருச்சு. போட்டி போட்டது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல பவித்ரா. ஸோ இந்த படைத்தளபதியும் அப்புறம் அந்த சைடு வந்து ராஜமாதா அப்படிங்கிற மாதிரி. பட் ஆனால் எப்படி பார்த்தாலும் தீபக் வந்து பிளான் பண்ணி தான் இந்த பண்ணார். இந்த வாரம் நாமினேஷனில் அவர் இருந்திருந்தா இந்த ஆட்டிடியூட் காட்டியிருக்க மாட்டார், கொஞ்சம் சட்டில் ஆடி இருப்பார். நாமினேஷனில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவர் இஷ்டத்துக்கு பண்ணதும் இல்லை வந்து வீக்கெண்டில் வந்து எப்படி இருந்தாலும் பாய்ஸ் டீமை ஹோஸ்ட் கேள்வி கேட்க மாட்டாங்க, கேர்ள்ஸ் ஏதாச்சும் பண்ணால் மட்டும் கேட்டுருவாங்க, நீங்கள் நியாயமாக ஆடல, பர்சனல் அட்டாக் பண்ணீங்க, டாஸ்க்குள்ளே வந்து நீங்கள் கேரக்டராக நீங்கள் ப்ளே பண்ணலை, கேரக்டர் விட்டு வெளில வந்துட்டீங்க அப்படின்லாம் வந்து ஹோஸ்ட் கேள்வி கேட்பார்.
ஏன் போன வாரம் வந்து ஜாக்லின் அப்படி தானே கேட்டாங்க. ஜாக்லின் வந்து அந்த மாரல் டாஸ்கில் வந்து பர்சனல் அட்டாக் வந்து தீபக்கை பண்ணதுனால நீங்கள் கேரக்டரை விட்டு வெளில வந்து பண்ணீங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு தீபக் கேரக்டரை விட்டு வெளியில் வரல அப்படிங்கிறத விட அந்த கேரக்டர் உள்ளே எவ்வளோ பர்சனல் அட்டாக் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே பண்ணார். ஃபுல் கேர்ள்ஸ் டீமை வச்சு என்ன சொல்கிறது, ரொம்பவே கார்னர் பண்ணி வச்சு தான் பண்ணாங்க. அதை வந்து ஒரு புள்ளி பண்ண மாதிரி தான் எனக்கு இருந்தது எல்லா விஷயத்துலையும். முக்கியமாக அந்த பல்லக்கு விஷயத்தில், அந்த ஸ்வாடு வந்து என்ன சொல்கிறது, அந்த செங்கோல் விஷயத்துலையுமே இவங்க எடுத்து வச்சுட்டாங்க. ஓகே, அதில் சௌந்தர்யா தெரியாமல் குச்சின்னு சொல்லிட்டாங்க, அதை வச்சு ஒன்று மார்க் பண்ணி ஒன்று ஃபுல்லாக பண்ணாங்க. ஏன் இன்னைக்கு ஏதோ ஒரு இடத்துல தீபக் குரல் சொல்ல சொன்னால் அவருக்கு தெரியவே இல்லையே, திருப்பி திருப்பி மஞ்சரி தானே சொல்ல சொல்லி சொல்கிறாங்க. சொல்ல தெரியலன்னு சொன்னால் கற்றுக்குவேன், சொல்லுங்க கற்றுக்கிறேன்னு ஒரு வார்த்தையில் நீங்கள் முடிச்சிட்டிங்க. உங்களுக்கு வந்தானே அது தெரியல, அது ஒரு வார்த்தையில முடிச்சிட்டிங்கல்ல. ஆனால் நேற்று அந்த பொண்ணை வச்சு எப்படி நீங்கள் பிளான் பண்ணி மார்க் பண்ணீங்க அந்த சௌந்தர்யா பொண்ணை? இல்லை ஜாக்லினை வச்சு எப்படி வச்சு நீங்கள் பண்ணீங்க போன டாஸ்கில்? ஸோ வந்து நீங்கள்லாம் செஞ்சால் மட்டும் சரி, கேர்ள்ஸ் செஞ்சால் மட்டும் தப்பா? எனக்கு புரியல. இது ஹோஸ்ட்டும் கேட்கறதுல நான் சொல்கிறேன், ஆல்ரெடி இந்த பிபி சீசன் 8 வந்து ஒன் சைடாக தான் போகுதோ, பிக் பாஸும் பாய்ஸ் டீம் தானே, அதனால தான் இந்த ஃப்ளேவர்லாம் பண்ணுறாரோ. பாய்ஸ் தப்பு பண்ணால் தப்பு இல்லை, அது டாஸ்க்குள்ளே பண்ணாங்க, ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்க, அவங்க அந்த கேரக்டராக பண்ணாங்கன்னு ஒரு விஷயம் வருது. அதே கேர்ள்ஸ்க்கு இப்போ கேர்ள்ஸ் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. அவங்க வந்து டாஸ்க்குள்ளே கேரக்டராக இருந்து பண்ணணுமா, இல்லைனா டாஸ்க்கை விட்டு வெளியில் வந்து என்ன சொல்கிறது, அந்த நம்ம வந்து அந்த டாஸ்க்குள்ளே பண்ணணுங்கிறதா இன்டென்ஷன் அப்படின்னாலுமே டாஸ்க்கை விட்டு வெளியில் வந்து இப்போ வந்து முத்துலாம் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்குள்ளே ஒரு பைத்தியக்காரமாக ஒரு தெளிவில்லாத மனுஷனாவே இல்லை, ரொம்ப தெளிவாக தான் பிளான் பண்ணி. இவர் இவ்வளோ தெளிவாக இருக்காருன்னா முத்துவேஸ் பையன் வந்து அவங்க செலக்ட் பண்ணியிருப்பாங்கல்ல. பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க் வந்து என்ன, அந்த பல்லக்கு வந்து 2 பேருக்கும் போதும்னு பிக் பாஸ் சொல்லிட்டார். 2 பேரும் அதை யூஸ் பண்ணணும்னு சொல்லியாச்சு. அப்போது அது வந்து கார்டன் ஏரியாவில் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து இவங்க யூஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, பிளான் பண்ணி யூஸ் பண்ணதாவே இருக்கட்டும். யூஸ் பண்ணிட்டு அப்போ நீங்கள் ஸ்ட்ராட்டஜி பண்ணலையா? அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு பிளான் பண்ணி அவங்கள டார்கெட் பண்ணி அந்த அங்கே வந்து ராணியாக வந்து சாச்சனா தான் இருக்காங்கன்னா நீங்கள் உங்கள் ராஜாவே மதிக்கிறது இல்லை, அந்த பொண்ணை சுத்தமாக நீங்கள் மதிக்கிறதே இல்லை. ஓகே, அந்த பொண்ணு தப்பு பண்ணாமலாம் இல்லை, ஜெஃப்ரிக் நேற்று 100 அந்த தோப்பு கண்ணு கொடுத்ததெல்லாம் தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் நீங்கள் வந்து யாருமே தப்பு பண்ணலாங்கிற மாதிரி அவங்க மட்டும்தான் தப்பு பண்ணுறாங்கன்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்கல்ல வீக்கெண்ட்லேயோ இல்லைனா வந்து நிறைய யூடியூபர்ஸும் அப்படி. அப்போ பாய்ஸ் டீம்லேயும் தப்பு நடக்க தான் செய்யுது, கேர்ள்ஸ் டீம்லேயும் நடக்க தான் செய்யுது. ஆனால் ஓவராக டாமினேட் பண்ணது பார்த்தீங்கன்னா பாய்ஸ் டீம் தான். இப்போ வந்து அந்த பல்லக்கு கொடுக்க மாட்டேன்னு அவங்க எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கு டாஸ்க் பண்ணிட்டு உள்ளே வரணும் அப்படின்னு சொல்கிறது எந்த வகையில் பொதுவான ஒரு விஷயம்னு சொல்லிட்டார் பிக் பாஸ். அப்போ வந்து அவர் அதை சொல்லலைன்னா பரவாயில்ல, பொதுன்னு சொன்னதுக்கப்புறமா நீங்கள் அதை எடுத்து வச்சுட்டு நீங்கள் அதை நாங்கள் அதை கொடுக்க மாட்டோம், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து டாஸ்க் பண்ணிட்டு உள்ளே வாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ இவங்க வந்து கடுப்பாயிடுறாங்க கேர்ள்ஸ் டீம். அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, அது எப்படி நீங்கள் பொதுவாக இருக்க விஷயத்தை எடுத்து வச்சுட்டு பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்க ஏதோ ஒன்று பண்ணணும். அப்போ வந்து ஏதோ ஒன்று பண்ணணும் போது இங்கே வந்து அந்த ஊர் பிரஜைங்க 2 பேர் ஆனந்த் இன்னொருத்தங்களை வந்து இவங்க கைது பண்ணி வச்சுட்டு நாங்கள் இவங்களை ரிலீஸ் பண்ணணும்னா நீங்கள் பல்லக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் முடியாது, நீங்கள் வந்து அவங்களையும் ரிலீஸ் பண்ணணும், சாரியும் கேட்கணும் அப்படின்னு. அதாவது இத்தனை வாட்டி பண்ண மிஸ்டேக்குக்கெலாம் சாரி கேட்கணும். ஏங்க இவங்க திருடினது தெரியலங்கிறதுக்காக இவங்க அதை தப்பு செய்யலைன்னு அர்த்தமா? இவங்க வந்து அந்த செங்கோல் எடுத்ததும் திருடி தான் இருக்காங்க, அந்த கிரீடம் எடுத்துகிட்டு போய் வச்சதும் திருடி தான் பண்ணியிருக்காங்க. முத்துவும் நேற்று அந்த கைவினை பொருட்கள் பண்ணும்போது அந்த சைட்லேருந்து போய் பண்ணிட்டு அது கடகடன்னு இந்த சைடு ஓடி வந்துட்டாரு வர்ஷினி சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் இதெல்லாம் பண்ணவே இல்லையா? ஏன் விஷாலுமே கேர்ள்ஸ் ரெஸ்ட் ரூமில் ஒளிஞ்சிக்கிட்டு பொருள்லாம் எடுக்கிறதுக்கு தான் அவருமே பிளான் பண்ணாங்க. ஏன் தீபக்குமே வந்து அவங்களோட அந்த ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு அவங்களுக்கு அப்போ தானே பஞ்சம் வரும், சமாளிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று பிளான் பண்ணுறாரு. அப்போது அந்த பிளானிங்லாம் திருட்டுத்தனத்தில் வரலையா? எனக்கு ஆனால் கேட்டால் சுவாரஸ்யத்துக்கு பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி இந்த சுவாரஸ்யத்துக்கு பல்லக்கை எடுத்து வச்சுட்டு இவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் சாரி கேட்டால் கொடுப்போம் அப்படின்னு சொல்லும்போது தீபக்குக்கு அப்படி என்னங்க ஈகோ? எல்லா பொண்ணுங்களும் சாரி கேட்க வச்சு தான் அது டாஸ்க்குள்ளே இருந்தாலும் சாரி கேட்டுருணும், டாஸ்க்கு வெளியிலயும் சாரி கேட்டுருணும். சௌந்தர்யா டாஸ்க்கு வெளியில பண்ணதுக்கும் சாரி கேட்டுருணும், ஜாக்லின் டாஸ்க் உள்ள பண்ணதுக்கும் சாரி கேட்டுருணும். இப்போ மொத்த கேர்ள்ஸுமே இப்போ இந்த டாஸ்க்குள்ள சாரி கேட்கணும் பாய்ஸ் கிட்ட. ஏன்னா இவங்க ராஜாவும். ஆக்சுவலி ராஜா பார்த்தா ராணவ் தான். ஆனால் ராஜா ஒன்றும் பேசுறது இல்லை. ராஜாவுக்கு வந்து சைலண்டாக விட்டுட்டு இவங்க தான் வாய் பேசிட்டு இருக்காங்க. அதுலேயும் தீபக் தான் பேசிட்டு இருக்காரு. பேசாம அவரே ராஜாவை போட்டிருக்கலாம். அவர் ராஜாவை போட்டு தளபதியாக போட்டதுக்கு அவர் அவ்வளோ பேசினார், எனக்கு தெரியல. ஆனால் இந்த சைடு மஞ்சரி வந்து பேசினாங்களான்னு கேட்டால் அவங்களுக்கு பேசுறதுக்கான ஆப்ஷனை ஃபுல்லாகவே கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத விட அவங்க ரொம்ப கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டுக்கு போயிட்டாங்க. ஆல்ரெடி நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், இந்த வாரம் ஸ்டார்டிங்லேயே மஞ்சரியை டார்கெட் பண்ணிட்டாங்க, கேப்டன் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அப்படியே கேப்டன் ஆனாலும் அவங்க வாயை திறக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. பிக் பாஸை இந்த டாஸ்க்கை வச்சு எப்படி சொதப்பிட்டாருன்னா, என்ன சொல்றது, அவங்க கேப்டனாகவும் இருக்கணும், வந்து அந்த கேரக்டராகவும் இருக்கணும், படைத்தளபதியாக இருக்கணும் போது அவங்க எந்த இடத்துல எப்படி இருக்கணும் ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. இதுக்கு மேலே ஒரு ட்விஸ்ட்டாக அந்த பேட்சை வேற கொடுத்து ஆல்ரெடி 2 பேட்ச் வந்து எடுக்கிற மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணியாச்சு. ஜெஃப்ரி தான் போனா போட்டோன்னு காப்பாற்றி விட்ட மாதிரி ஆயிடுச்சு அந்த இடத்துல. இன்னைக்கு ஜெஃப்ரியும் ஃபேர் கேம்லாம் இல்லை, அவங்க நாட்டுக்காக ஆடின மாதிரி ஒன்று சொல்றாரு. அன்னைக்குமே அவர் மஞ்சரிக்காக பேசியிருந்தா இன்னைக்கு இப்படி அவர் ரியாக்ட் பண்ணிருக்க மாட்டார். ஆக்சுவலி அவர் அன்னைக்கு மஞ்சரிக்காக பண்ணல, சாச்சனா மேல இருந்த கோவத்துல மஞ்சரிக்கு பண்ற மாதிரி பண்ணார். இன்னைக்கு கேர்ள்ஸ் டீமா அவருமே ரொம்ப அசிங்கப்படுத்தினாரு. அந்த பேட்சுக்காக மஞ்சரி கிட்ட சொன்ன அவரே இன்னைக்கு வந்து தலைவியா அதெல்லாம் தலைவி சே அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுடுறாரு. சேன்னு சொன்னாரோ சீன்னு சொன்னாரோ ஏதோ ஒன்று சொல்லிட்டாரு. அது அவங்க அந்த கேரக்டரா ஒரு பிரஜையா ஒரு அவங்க படைத்தளபதியை சொல்றதும் கரெக்ட் கிடையாது, ஓகேங்களா? இல்ல அந்த ஏஜ் டிஃபரன்ஸ்ல மஞ்சரியை விட ஜெஃப்ரி சின்னவங்க தான் அப்படி சொன்னாலும் கிடையாது. கேரக்டர் உள்ளேருந்து பண்ணாலும் தப்பு தான், கேரக்டர் வெளிலேருந்து பண்ணாலும் தப்பு தான். ஆனா அப்போ வந்து நீங்க வந்து ஜாக்லின் தீபக் சொல்லும் போது நீங்க என்ன சொன்னீங்க? தீபக் வந்து ஸ்டூடெண்ட் தான், ஜாக்லின் டீச்சர் தான், ஆனாலும் தப்புன்னு சொல்லலையா நீங்க? ஒரு ஸ்டூடெண்ட் வந்து டீச்சர் வந்து பேசும்போது அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கலாம்னு சொல்றீங்க. அப்போ வந்து ஸ்டூடெண்ட் சொல்லும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கலாம்னு சொல்ல நீங்க. அப்போ ஜாக்லின் வந்து ஒரு டீச்சர் சொல்லும்போது ஸ்டூடெண்ட் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கலாம்ல. ஆனால் வந்து நீங்கள் ஒரு டீச்சரை ஸ்டூடெண்ட் காலில் விழ வச்சு சாரி கேட்க வச்சிங்க வைஸ் பிரின்சிபலா. அப்போ அது கேரக்டர் உள்ள இருந்து அருண் பண்ணாரா, கேரக்டர் வெளில இருந்து அருண் பண்ணாரான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அப்போ அருணுக்கு கொடுத்த விஷயம் வந்து அவர் வந்து வெறும் கேரக்டராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவர் தேவைப்படும் போது கேப்டன் ரோலும் ப்ளே பண்ணாரு, கேரக்டர் வந்து கேரக்டருக்குள்ளேயும் ப்ளே பண்ணாரு, அதுக்கப்புறம் வந்து அருணாவும் ப்ளே பண்ணாரு. ஆனால் இப்போ மஞ்சரிக்கு வந்து நீங்கள் கேப்டனாகவும் இருக்கணும், டாஸ்க்குள்ளேயும் இருக்கணும் போது அவங்க கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க.
அப்போ எல்லா இடத்துலையும் வந்து ஆல்ரெடி அவங்க சைக்கலாஜிக்கலாக டவுன் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் டேவே சண்டை போட்டு அவங்கள வந்து டவுன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அந்த பேட்சை ஒன்று கொடுத்து இன்னும் சுத்தமாக டவுன் பண்ணியாச்சு. போனால் போட்டோன்னு அந்த பேட்சை கொடுத்து வச்சிருக்கோன்ற மாதிரி அவங்களுக்கு மைண்ட் லெவலில் அது சைக்கலாஜிக்கலாக டவுன் பண்ணிட்டீங்க. இப்போ இந்த டாஸ்க்கில் ஏதாவது தப்பு நடந்தால் இந்த டாஸ்க் இன்னைக்கு முடிஞ்சிடும். முடிஞ்ச அப்புறம் நாளைக்கு வந்து ஃப்ரைடே எபிசோடில் எல்லா பேட்சையும் காட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கான அந்த பதவி போயிடும். அது வந்து பதவி போய்டும், அவங்க எலிமினேட் ஆகிடுவாங்கன்ற பயம் இல்லை. ஒரு ஒரு சின்ன எல்லாருக்குமே ஒரு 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 ஹர்ட்டிங் இருக்கும்ல. ஒரு பதவியை கொடுத்து வாங்கிடுறாங்க அப்படின்னும் போது, அதுவும் பாய்ஸ் டீம் அதை செய்கிறாங்க அப்படின்னும் போது அங்கே கேமோட வந்திருக்க மற்ற எல்லா கேர்ள்ஸுமே அது சைக்கலாஜிக்கலாக பாதிக்கும். அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ஈக்குவல் டஃபே கொடுக்க முடியாதா ஜென்ஸுக்கு இந்த கேமை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஆல்ரெடி கேர்ள்ஸ் எல்லாம் டவுனாக தான் இருக்காங்க. இந்த பல்லக்கு விஷயத்துல தீபக் பண்ணது எந்த அளவுக்கு நியாயம்னு நினைக்கிறீங்க? எடுத்து வச்சுக்கிட்டு அது ஒரு கேமை ஆடிட்டு அதுக்கப்புறம் அது சாரி அப்படின்னு ஜாக்லின் சொல்கிறான். அப்புறம் என்ன, அப்போ காலில் விழுந்து உங்களுக்கு அடங்கியே இருக்கணுமா, சாரி கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இது வந்து நம்மளுக்கு 1 hour சொல்ல நிறைய நேரம் காட்டலை. கிட்டத்தட்ட ஒரு 4 ஹவர்ஸ்க்கு போயிருக்கு. இது 24/7 1 மணி நேரம் 1 மணிக்கு ஆரம்பிச்சது 5-6 மணி வரைக்கும் போயிருக்கு. அப்போ அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு ஸ்டேஜில் சாச்சனாவை உங்க ராணியாவே மதிக்கல, அந்த பொண்ணு உங்களுக்கு பிடிக்கல மதிக்கல ஓகே, ஆனால் ஒரு கேரக்டர் இருக்குல்ல அதுக்குள்ள ராணின்னு, அப்போ அதுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்ல. அது கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி நீங்கள் பண்ணோன்னே அந்த பொண்ணுக்கு அது ஹர்ட் ஆகும். அதே மாதிரி இவங்க இங்கே உள்ள எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது வெளில அந்த பொண்ணை போய் முத்து ஆனந்தியெல்லாம் டீஸ் பண்ணுறாங்க. நீங்கள் போட்டிருக்க ஆர்னமெண்ட் சரியில்லை, அப்புறம் கடத்த வந்திருக்கோம் ராணி அப்படின்னு அந்த பொண்ணு பின்னாடி பின்னாடி போகுது, ஒரு மாதிரி பயந்த மாதிரி பயந்துடுறாங்க ராணி அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் எல்லாரும் மன்னிப்பு கேட்கணும் போது அவங்க டென்ஷன் ஆகிட்டு சாச்சனா என்ன சொல்கிறாங்க, அதே மாதிரி வாயை மூடுங்கன்னு தீபக்கையும் சாச்சனா சொன்னது தப்பு தான். அதாவது ராணி அவங்க சொல்லியிருந்தா தப்பு இல்லை, ஆனால் அந்த கேரக்டர், அதாவது கேரக்டராக சொல்லியிருந்தா தப்பு இல்லை, சாச்சனாவை சொல்லியிருந்தா தப்பு. நம்ம ஒரு ஒரு இடத்துல இந்த டாஸ்க் வைஸ் இப்படி பிரித்து பார்க்க முடியாது. நடுவில் நடுவில் அது அப் டவுன் அப் டவுன் உள்ளே போய் வெளில தான் வருவாங்க. பட் ஆனால் அவங்க அவங்க கான்ஷியஸாக அந்த ரோலை ப்ளே பண்ணணும் அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கிற சொல்லப்படாத ரூல்ஸ். அப்போ அந்த பொண்ணு வந்து வாய மூடுங்க, அதாவது தீபக் ரொம்ப ஓவரா இரிட்டேட் பண்ணாருங்க, ரொம்ப ஓவரா ட்ரிகர் பண்ணாரு. கிட்டத்தட்ட பாய்ஸ் கேங் ஃபுல்லாக புள்ளி பண்ணது பார்த்தீங்கன்னா வந்து தீபக்கை தான் வந்து அதை பண்ணார். பாய்ஸ் ஃபுல்லாக கையில் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு படை தளபதின்னு இவர் மட்டும் தான் பேசிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே முத்து முத்து பேசுறது கேட்கவா வேணும், உள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிட்டார் முத்து. அதுக்கப்புறம் பைத்தியக்காரனாவே எங்கேயுமே தெரியலையே, ரொம்ப தெளிவான ஆளாக தெரிஞ்சாரு. இவர் இவ்வளோ தெளிவாக இருப்பாருன்னு தெரிஞ்சிருந்தா கேர்ள்ஸ் டீம் முத்துவே ஸ்பையை செலக்ட் பண்ணியிருப்பாங்களே. அப்போ தன்னை ஸ்டார்டிங்கில் ஸ்பைன்ற வந்து boys team girls team select பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக இவர் பைத்தியக்கார மாதிரி ஸ்டார்டிங் கொஞ்சம் நேரம் ஒரு டாஸ்க் ஒரு நாள் மட்டும் அந்த மாதிரி விளையாடிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப தெளிவான பிரஜையிட்டார். ஏன் ஒரு நாளில் எதாச்சும் பண்ணி தெளிவாயிட்டார் அவரு? நான் கேட்குறேன், இவர் இவ்வளோ தெளிவாக பண்ணுவார்னா கேர்ள்ஸ் டீம் இவர் ஸ்பையாக செலக்ட் பண்ணியிருந்தா இவர் பாய்ஸ் டீமுக்கு விளையாடி இருக்கவே முடியாது. இப்போ ஜாக்லின் அப்படி தானே அந்த சைடு விளையாட முடியாமல் போயிட்டாங்க. அங்கே ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மரை இல்லை நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டண்ட்டை நீங்கள் ஸ்பை ஆக்கிட்டீங்க. அந்த பொண்ணால் அந்த அந்த டீமுக்காகவும் விளையாட முடியல, அவளோட இண்டிவிஜுவல் கேமையும் கொடுக்க முடியல. ஓகேவா? ஸ்பைன்றதுனால அவங்க ஏதோ ஒன்று பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அவங்க டீமுக்காக அவங்க விளையாட முடியலன்றதை அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் பவித்ரா கிட்ட சொல்லி அவங்க ஃபீல் பண்ணதை. அப்போ வந்து அந்த மாதிரி ஒரு பிளேயர் அந்த சைடு முத்துவை தான் செலக்ட் பண்ணுவாங்கன்னு அங்கேயும் அவங்க பாய்ஸ்க்கும் தெரிஞ்சிருக்கு. அப்போ அப்படி இருக்கிற பட்சத்தில் முத்து பைத்தியக்காரன் தன்னை வந்து அந்த மாதிரி ஒரு கேரக்டருக்குள்ள கொண்டு நீங்கள் அந்த கேரக்டராகவே இருந்தீங்களா ஃபுல்லாக? இல்லையே.
டாஸ்க் விளையாடும் போது, அப்புறம் அந்த டைமிங் டாஸ்க் சொல்லும் போது, இந்த பல்லக்குக்குள்ளே வந்து ஆர்குமெண்ட் வரும்போது எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து அவ்வளோ ஸ்டபனாக பேசுறீங்களே. தீபக் பக்கத்தில் நின்றுட்டு ஒரு பிரஜை நாட்டுக்காக பேசுறது ஓகே, ஆனால் ஒரு தெளிவில்லாத பிரஜை எப்படிங்க அவ்வளோ தெளிவாக பேசுவார்? எனக்கு புரியல. அப்போ நீங்கள் அவ்வளோ தெளிவான பிரஜைன்னு தெரிஞ்சிருந்தா அவங்க உங்களை செலக்ட் பண்ணியிருப்பாங்களே ஸ்பையா. அப்போ அவங்க கிட்ட அப்படி காட்டுற மாதிரி காட்டிட்டு நீங்கள் டக்குன்னு கேரக்டர் விட்டு வெளில வந்துடுவீங்களா? அதுக்கப்புறம் இன்னொன்றும் பண்ணுறாரு முத்து. அதே முத்து பண்ணுறதுலாம் வெளில வந்து காட்டவே மாட்டுறாங்க அப்படிங்கிறது தெரியல. இல்லை அவர் என்ன பண்ணாலும் சரிங்கிற மாதிரி ஒன்று போயிடுது. பாதி நேரம் விஷால் பண்ணுறதை காட்டுறது இல்லை, தீபக் பண்ணுறது எல்லாத்தையும் காட்டினாலும் அவர் யாரும் கேள்வியே கேட்கறது இல்லை. இதில் வந்து முத்து வந்து அந்த ரூல்ஸ் மீறிட்டு போய் கிச்சனில் சமைக்க போடுறாரு. அப்போ வந்து மஞ்சரிக்கு வந்து டாஸ்க்குள்ளே இருக்கும்போது ரூல்ஸை ஃபாலோ பண்ணணுமா ஃபாலோ பண்ண வேணாமா, கேப்டனாக இருக்கும்போது பயாஸ்டாக இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாமே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டுறாங்க. இந்த இடத்துல ஜாக்லினும் வந்து அதை வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க ஸ்பை அவங்க வேலையை அவங்க செஞ்சுட்டாங்க, அதுக்காக அப்புறம் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு இடத்துல சாச்சனா வந்து எனக்கு வேணவே வேணாம், எனக்கு அந்த பல்லக்கே வேணாம், நீங்கள் எல்லாம் சாரி கேட்டதே எனக்கு அது வேணும்னா எனக்கு வேணவே வேணாம்னு ஸ்ட்ராங்காக எடுத்தது அந்த பொண்ணை பாராட்டணுங்க. அந்த ஐ மீன் அந்த பொண்ணு வந்து அதை கேர்ள்ஸ் டீமுக்காக பண்ணுச்சா இல்லை அந்த கேரக்டராக பண்ணுச்சான்றது இல்லை, ஒரு கோவத்துலையும் கடுப்புலையும் தான் பண்ணுச்சு. எப்படி பண்ணியிருந்தாலும் ஒரு ராணியாக அவங்களுக்கு ஒரு சுயமரியாதை இருக்கும்ல, ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கும்ல. அந்த இடத்துல அந்த பொண்ணு அந்த மாதிரி சொன்னதை ஒரு அந்த கேரக்டர்லன்னு சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதே சமயத்தில் கோவத்தில் வாய மூடுங்கன்னு சொன்னது தப்பு தான். அது ராணியாக இருந்து சொல்லியிருந்தா தப்பு இல்லை, சாச்சனாவா இருந்து சொல்லியிருந்தா தீபக் சொன்னது தப்பு தான். அப்புறம் பொத்திட்டு போங்க அப்படின்னு சொன்னதும் தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த அளவுக்கு இவங்க ட்ரிகர் பண்ணியிருக்காங்கங்க கேர்ள்ஸு. நேற்றெல்லாம் அந்த பொண்ணு வந்து ஜெஃப்ரில அவ்வளோ ட்ரிகர் பண்ணியிருக்காரு. உங்க ஊர்ல ராணிக்கெலாம் வந்து இப்படியா ராணியா அப்படி. இப்போ கூட ராணி வந்து கோவத்தில் வேணான்னு சொல்லும் போது உங்க ராணியை வேணான்னு சொல்லிட்டாங்களா அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி திருப்பி அதை பண்றாங்க. அதுக்கப்புறம் போனா போட்டோன்னு இவங்களா எடுத்துட்டு வந்து அதை வச்சிடுறாங்க அந்த பல்லக்கை வச்சுக்கிட்டு இப்போ எங்க நாட்டில் வந்து எங்களுக்கும் பண்பு இருக்குது, அறம் இருக்குது, அதனால் எடுத்துன்னு வந்து வச்சிரும், நீங்கள் போனால் போட்டோன்னு கொடுக்குற மாதிரி கொடுக்குறீங்க. அதுக்கப்புறம் அது அவங்க யூஸே பண்ணலை. அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்துட்டு வரும்போது திருப்பி இவங்க ராஜாவை மட்டும் தான் இவங்க அந்த பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு போகிறாங்களே தவிர அவங்க வந்து அவங்க எல்லாருமே சேர்ந்து தான் அதை பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு புரியல அது எப்படி ஒரு டாஸ்க்குன்னு வரும்போது பிக் பாஸ் நீங்கள் இவ்வளோ ஃபேவரட்டிசம் காட்டுறீங்க. நீங்கள் ஒரு டாஸ்க்குன்னு கொடுத்துட்டா அவங்கவுங்க கேரக்டராக பண்ணுறாங்களோ கேரக்டராக பண்ணலையோ ரெண்டு பேர் பண்ணுற மிஸ்டேக்ஸ் இருந்தானே சொல்லணும். இப்போ கேர்ள்ஸ் டீம் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க கூட யோசிக்கிறாங்க. இப்போ நேற்று வந்து ஜெஃப்ரிக்கு வந்து சாச்சனா கொடுத்தது ஆப்வியஸாக தப்பு தான். அந்த பையனுக்கு அது ஹர்ட் ஆயிருக்கு, நான் வேணும்னு தான் பண்ணேன்னு அந்த பொண்ணு சொன்னதும் தப்பு தான். ஆனால் அதுக்கு ஜாக்லின் வந்து சாச்சனா உள்ள கூப்பிட்டு என்ன கேட்குறாங்க, நீ பர்சனலாக அவனை பண்ணியிருக்க, டாஸ்க்கை எடுத்துக்கோ, பர்சனலாக பண்ணதை போன வாரம் நான் இப்படி தான் இதை பண்ணி மாட்டிக்கிட்டேன் பார்த்தல அப்படின்னும் போது போன வாரம் வீக்கெண்டில் சேது சார் ஜாக்லின் தீபக் பஞ்சாயத்து வரும்போது சொன்னதை மீன் பண்ணி இவங்க இங்கே சொல்கிறாங்க ஜெஃப்ரி கிட்ட. ஸோ அப்போ அதுலேயே தெரியல ஜாக்லின் டவுன் ஆயிட்டாங்கன்னு. நான் தான் சொல்கிறேன், போன வாரத்துலேருந்து ஜாக்லின் டவுனாக தான் இருக்காங்க. ஸோ நம்ம எதை பண்ணால் தப்பாக வெளில போகும், இல்லைனா வந்து நம்ம என்ன செஞ்சாலும் வந்து அது ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிடுவாங்களா, இல்லை இது பர்சனல் அட்டாக்னு சொல்லிடுவாங்களா அப்படின்னு கேர்ள்ஸ் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி போயிருக்காங்க. மஞ்சரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அதில் கன்ஃபியூஸ் ஆகி போயிருக்காங்க. தீபக் ரொம்ப தெளிவாக அந்த படை தளபதி பிளேவை ரொம்ப ஸ்ட்ராங்காக விளையாடிட்டாரு. நேற்று கூட அந்த பொண்ணுங்க கலாய்க்கிறீங்களா கலாய்க்கிறீங்களான்னு 10 வாட்டி கேட்குறப்போ ஆமா வச்சுக்கோ கலாய்க்கிறேன், இல்லைனா வந்துட்டு நான் கலாய்க்கல. அந்த சௌந்தர்யா கிட்ட பேசினதாகட்டும், சாச்சனா கிட்ட பேசினதாகட்டும், மஞ்சரி கிட்ட பேசினதாகட்டும் அப்படி பேசுறாரு.
கேட்டால் அவங்க யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஹோஸ்ட் இல்லையா, வீக்கெண்டில் அவங்க என்ன வேணால் பண்ணலாம். அவங்க என்ன பண்ணாலும் அது ஸ்ட்ராட்டஜி ஆயிடும். அவங்க என்ன பண்ணாலும் அது டாஸ்க்குக்காக பண்ணாங்கன்னு ஆயிடும். அவங்க என்ன பண்ணாலும் அது ஒரு கேம் சுவாரஸ்யத்துக்காக பண்ணாங்கன்னு ஆயிடும். இது எனக்கு புரியல. இது ஒன் சைடு ஏதாவது கேம் போகுது அப்படின்னும் போது எனக்கு அதை பற்றி பேசவே இஷ்டமே கிடையாது. எனக்கு ரெண்டு மூணு எப்படி இருந்தாலும் இந்த டாஸ்க் இவங்க தான் வின் பண்ண போகிறாங்க நேற்றே தெரிஞ்சிச்சு. ஆனால் அதை இந்த அளவுக்கு ஒஸ்ட்டாக வின் பண்ணுவாங்க அப்படின்னா இன்னும் கொடுக்க போகிற டாஸ்க்லாம் இப்போ அவங்க அப்பர் ஹேண்ட் ஆப்வியஸாக இருக்காங்க பாய்ஸ் டீம். அப்போ பிக் பாஸ் நீங்கள் என்ன பண்ணுங்க, கேர்ள்ஸ் எல்லாரையும் வெளில அனுப்பிச்சிட்டு பாய்ஸ் மட்டுமே வச்சு விளையாடுங்க. அதுலேயும் உங்களுக்கு வந்து நிஜமாவே நீங்கள் ரொம்ப நியாயமாக விளையாடுறீங்கன்னா முத்துவை வெளியில் அமுச்சிட்டு அதுக்கப்புறம் மற்ற பாய்ஸ் வச்சு விளையாடி பாருங்க அங்கே என்ன கேம் நடக்குதுன்னு. முத்துவோட மூளை பின்னாடி தான் பாய்ஸ் டீம் இருக்காங்க. ஆனால் கேர்ள்ஸ் டீம் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக யோசிக்கிறாங்க. அங்கே யூனிட்டி இல்லை, நான் ஒத்துக்கிறேன். அந்த யூனிட்டி இல்லாததுக்கு ஒரு ரீசன் என்னன்னா, கேர்ள்ஸ் டீமில் எந்த ஸ்ட்ராங்காக ஒரு விஷயம் பண்ணாலும் அந்த அப்ரிசியேஷன் வீக்கெண்டில் கிடைக்கிறது இல்லை. இல்லை தப்பே பண்ணலனாலும் ஹோஸ்ட் வந்து ரோஸ்ட் பண்ணுறாரு. அப்போ வந்து யார் தப்பு சரி, நமக்குள்ளேயே வந்து நம்ம ஒத்துமையாக இருக்கணுமா இல்லைன்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் அவங்களுக்குள்ளே இருக்குது. கன்ஃபியூஷனும் இருக்குது, ஜெலஸும் இருக்குது. இதில் பாதி பேர் பாய்ஸ் டீமுக்கு சப்போர்ட்டாக சேர்ந்துட்டாங்க தர்ஷிகாலாம். அப்போ ஆனந்தி இப்போ அந்த சைடுக்கே விளையாடினாங்க இந்த வாரம் ஃபுல்லாக. அப்படி இருக்கிற பட்சத்தில் கேர்ள்ஸ் டீமுக்கு வந்து ஒரு சப்போர்ட் இல்லாதனாலையும் அவங்களால அந்த கேமை வந்து எப்படி விளையாடுறதுன்ற ஒரு தெளிவே இல்லாமல் கன்ஃபியூஸ் ஆகி போயிருக்காங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் கேமை கொண்டு போனீங்கன்னா நீங்கள் ஒன் சைடாக தான் கொண்டு போவீங்க. இது மேல் சாவனிசம் வெஸ் ஃபெமினிசம்ன்றதை போகிறத விட்டுட்டு நீங்கள் கப்பை தூக்கி பாய்ஸ் கையிலே கொடுத்துட்டு கேர்ள்ஸ் எல்லாரையும் எலிமினேட் பண்ணி வெளில அனுப்பிச்சிருங்க. அவ்வளோதான், வச்சிடுறேன். இதுக்கு மேலே எனக்கு அதில் என்ன பேசுறதுனே தெரில. தீபக் ஆட்டிடியூட் ரொம்ப ஒஸ்ட்டு. அதுவும் அப்புறம் அந்த டாஸ்க்கு ஃபுல்லாக வின் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பிபி 8ஓடது வந்து அரியாசனம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்படியே ரொம்ப சிரிப்பாக இருக்குது. அவர் நினச்சதை சாதிச்சிட்டாருன்னு சிரிப்பா. இதே கேர்ள்ஸ் டீம் வின் பண்ணி அவர் அவ்வளோ சிரிச்சிருப்பாரா என்ன? அப்படி வந்து இப்போ வந்து வின் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு ராணுவ வந்து அது வந்து சாச்சனாக்கோ கொடுக்குறேன் அப்படின்லாம் சொல்லி பண்ணும்போது ராணிக்கோ ஷேர் அப்படிலாம் சொல்லும்போது அது நல்லாவே இல்லை. நீங்கள் வந்து நியாயமாக வின்லாம் பண்ணலை. இது அவங்கள வந்து ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்டுக்கு கொண்டு போய் சைக்கலாஜிக்கலாக டவுன் பண்ணி இல்லைன்னா டாமினன்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே புரியாத ஒரு லெவலில் பண்ணீங்க. இதில் மஞ்சரியும் நிறைய வந்து சொதப்புனாங்க. நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அவங்க சொதப்புனதுக்கான ரீசன் அவங்க கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. இதுக்கு நல்ல ஜாக்லினும் வந்து மஞ்சரியை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணாங்க. ஏன்னா அவங்க ஸ்பை அவங்க ரோலை அவங்க பண்ணாங்க. கொஞ்சம் கேப்டனாக அவங்க ஸ்ட்ராங்காக இருந்திருக்கணும். ஆனால் நீங்கள் வந்து ஆல்ரெடி அந்த பேஜஸ் கொடுத்து அவங்கள கார்னர் பண்ணதுனால அருண்க்கு அவங்க கோவம் இருக்குது, பாய்ஸ் டீமுக்கு கோவம் இருக்குது. ஜெஃப்ரி வந்து ஒரு இடத்துல தலைவியா அதெல்லாம் தலைவி சே அப்படின்னு சொன்னதெல்லாம் அவங்களை ட்ரிகர் பண்ணி விட்டுருச்சு நல்லாவே. அப்போ வந்து அவங்களுக்கு அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருந்த ஒரு கண்டஸ்டண்ட்டை நீங்கள் டவுன் பண்ணி, ஜாக்லின் அப்படி தான் போன வாரம் டவுன் பண்ணீங்க. 5 வாரம் ஸ்ட்ராங்காக அந்த ஒரு கண்டஸ்டண்ட்டை டவுன் பண்ணி இப்போ அவங்க வாயை திறக்கிறது இல்லை. சௌந்தர்யா அங்கங்கே ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. பட் ஆனால் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அவங்களும் நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல கார்னர் பண்ணி எனக்கு தெரிஞ்சு ஒஸ்ட்டுன்னு சொல்ல தான் போறீங்க. தீபகா பெஸ்ட்டுன்னு சொல்ல போறீங்க, சௌந்தர்யா ஒஸ்ட்டுன்னு சொல்ல போறீங்க. இப்படி தானே உங்கள் பிளான் இருக்குது. ஸோ இதுக்கு தானே இப்படி கொண்டு போனீங்க. அதில் வந்து சத்யா வந்து ரொம்ப நியாயமாக கேர்ள்ஸ் டீம் கூட ஆடுற மாதிரி ஆடுறாரு. ஆனால் மார்னிங் அந்த இது டே ஆரம்பிக்கும் போதே பாய்ஸ் டீம் கூட உட்காந்து, பாய்ஸ் டீமில் கோஆர்டினேஷன் இருக்குடா, கேர்ள்ஸ் டீமில் சுத்தமாக அது இல்லைடா, அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்கடான்னு கிண்டல் பண்ணுறாங்க. யார் யார்? முத்து, விஷால், சத்யா எல்லாரும் உட்காந்து. அது ஒத்துக்கிறேன், கேர்ள்ஸ் டீமில் கோஆர்டினேஷன் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் ஹோஸ்ட் கொடுக்க வேண்டிய ஒரு மாரல் சப்போர்ட்டோ இல்லை டீம் கொடுக்க வேண்டிய ஒரு மாரல் சப்போர்ட்டோ பாய்ஸ் டீமுக்கு கேர்ள்ஸ் டீமுக்கு நீங்கள் கொடுக்கறது இல்லை. பாய்ஸ்க்கு கொடுக்குற அளவுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு சப்போர்ட்டை கேர்ள்ஸ்க்கு உள்ளே ப்ளே பண்ணுற கேர்ள்ஸ்க்கு கொடுக்கறது இல்லை. அதனால ஈக்குவல் டஃப் அவங்க கொடுக்கறதுக்கு ரொம்பவே யோசிக்கிறாங்க. எதை செஞ்சால் தப்பாக போகும், எதை பேசினா தப்பாக போகும், எதை பண்ணால் எப்படி வெளில தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகுன்ற பயந்துக்கிட்டே அவங்க கேம் ஆடுறாங்க. அப்போ நீங்கள் கேர்ள்ஸ்க்கான ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலனா தயவுசெய்து கேர்ள்ஸை வெளில அனுப்பிச்சிட்டு நீங்கள் இந்த ஷோவை நடத்திக்கோங்க. பாய்ஸ் டீமில் முத்துக்கே இந்த கப்பை நீங்கள் கொடுத்துருங்க. இதை நீங்கள் 50 டேஸோடவே கம்ப்ளீட் பண்ணி விட்ருங்க இந்த ஷோவை. எதுக்கு வந்துட்டு 3 மாதம் இழுத்துக்கிட்டு ஜனங்களெல்லாம் முட்டாளாக்கிட்டு இருக்கீங்க? Okay guys, thank you.